இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே இன்று செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இந்த ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு வாக்கு, கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார், இன்னைக்கு குடும்பத்தில் எப்படிப்பட்ட கட்டுகள் இருந்தாலும் அதை நான் அறுப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளோட பாவத்தை அறிக்கை செய்து பாவத்தை விட்டு விட்டோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மளுடைய எல்லா கட்டுகளிலிருந்தும் நமக்கு ஒரு விடுதலை தருவார். இன்னைக்கு அநேக குடும்பத்தில் காணப்படுகிற கட்டுகள் பாவத்தின் கட்டுகள். பாவத்திலிருந்து வெளியே வர முடியாதபடிக்கு அந்த கட்டுக்குள் சிக்கி இருக்கும் பொழுது பாவம் நமக்கு நன்மை வரவொட்டாது இருக்கிறது என்று சொல்லி வேதம் நம்ம சொல்கிறது. அப்ப இந்த பாவத்தின் கட்டிலிருந்து ஒரு விடுதலை, சாபத்தின் கட்டிலிருந்து ஒரு விடுதலை. எத்தனையோ குடும்பத்தில் இன்னைக்கு பிரிவினைகள் காணப்படுகிறது, சமாதான குறைவுகள் காணப்படுகிறது, முன்னேற முடியாதபடிக்கு தடைகள் காணப்படுகிறது, கடன்கள் காணப்படுகிறது, வியாதிகள் கடன் காணப்படுகிறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் காண முடியாதபடி ஒரு தடைகள் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட அநேக கட்டுகளை இன்னைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? ஆண்டவராகிய தேவன் உன் கட்டுகளை அறுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கட்டு என்று சொல்லி இல்லாதபடிக்கு இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் செபிக்கும் பொழுது எப்படிப்பட்ட கட்டாக இருந்தாலும் ஆண்டவர் இந்த இரவு நேரத்துல அந்த கட்டுகளெல்லாம் அறுத்து ஒரு விடுதலையை தருவார். சங்கீதம் நூத்தி பதினாறு பதினாறு சொல்கிறது, என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். அப்போ நம்மளுடைய கட்டுகளை ஆண்டவர் நிச்சயமா இந்த இரவு நேரத்துல இந்த வசனத்தின் வழியாக, இந்த வசனத்தை விசுவாசிக்கும் பொழுது உங்க விசுவாசத்தின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் வழியாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வழியாக எல்லா கட்டுகளும் இன்னைக்கு அறுப்பார். குடும்பத்துல ஆசீர்வாதத்தை தருவார், குடும்பத்துல செழிப்பை காண செய்வார், குடும்பத்துல சமாதானத்தை தருவார். ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வசனத்தை சொல்லி ஜெபி ஜெபித்து பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே எப்படிப்பட்ட கட்டாக இருந்தாலும் அந்த கட்டுகளை இன்னைக்கு ஆண்டவர் அறுப்பார். மனுஷனால இது கூடாத காரியம், ஆனால் என் தேவனால எல்லாம் கூடும். சகல துதி கன மகிமை எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.